ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் வந்து என்னோடய ஃபேஸ் தெரியும். இதுக்கப்புறம் நான் அடுத்தடுத்து போடுற எல்லா வீடியோலுமே நான் ஃபேஸ் காமிச்சு தான் வீடியோ போடுவேன். உங்களுக்கு பிடிச்சாலும் சரி, உங்களுக்கு பிடிக்கலனாலும் சரி. ஏன்னா நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, அந்த மாதிரி இந்த மாதிரி என் என்னை மாதிரி வந்து ஃபேஸ் காமிச்சு ஃபேஸ் காமிக்காமல் வீடியோ போட்டுனே இருந்துட்டு திடீர்னு ஃபேஸ் காமிச்சு வீடியோ போட்டாங்கன்னா கிண்டல் பண்ணுறாங்க அப்படி இப்படிலாம் நிறைய பேர் சொல்லி வீடியோ போட்டிருக்காங்க. எனக்கும் அந்த நிலமை வரக்கூடாதுன்னுட்டு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், யாரும் என்னை கிண்டல் பண்ணக்கூடாது. ஏன்னா நான் இப்படி தான், வீடியோக்காக நம்ம இப்படி இருக்கணும் அப்படின்லாம் என்னால் இருக்க முடியாது. நான் நார்மலாக எப்பயும் வீட்டில் எப்படி இருப்பேனோ அதே மாதிரி தான் இருப்பேன். சரிங்களா? இது வந்து என்னோடய பாப்பாவோடைய பிறந்த நாளுக்கு எடுத்த வீடியோ. என்னோடய பாப்பாவுக்கும் என்னோடய பொண்ணுக்கும் ஒரே நாளில் வந்து பிறந்த நாள். ஆனால் வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கொண்டாடி பல வருஷம் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். பாப்பா வந்து குழந்தையா இருக்கும் போது தான் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கொண்டாடினாங்களே. அதுக்கப்புறம் என்னென்னா, அவர் ஒன்று மெட்ராஸில் வேலை செய்வார், அப்படின்னா வெளிநாட்டுக்கு போயிட்டார். சவுதி, குவைத் இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு டிரைவர் வேலைக்கு போயிட்டார். அதனால் வந்து சேர்ந்து கொண்டாடியே பல வருஷம் ஆகுது. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் வந்து நாங்கள் மூணு பேருமே, நானும் வெளிநாட்டிலேருந்து வந்துட்டேன், அவரும் வந்து குவைத்தில் வேலை செஞ்சுருந்தார், அவரும் அங்கேருந்து வந்துட்டார். எல்லாருமே சேர்ந்து கொண்டாடினோம். செம்ம சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த வீடியோ வந்து ரொம்ப கிளியராக அப்படிலாம் தெரியாது, ஏன்னா எங்கள் வீட்டு வாசல் வந்து லைட் அந்த அளவுக்கு இல்லை. நான் வந்து என்னோடய வீட்டில் இல்லை, எங்கள் சித்தி வீட்டில் தான் நாங்கள் வந்து இப்போதைக்கு இருக்கிறோம். நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு ரெண்டு ரெண்டரை வருஷமாக இங்கே தான் நாங்கள் இருக்கிறோம். எங்கள் வீடு வந்து வீடு கட்டின்னு இருக்காங்கன்னு நான் ஏற்கனவே போட்ட வீடியோவில் சொல்லியிருப்பேன். நான் அங்கே வீடு கட்டுறாங்க, வீட்டு வேறு ஒன்றும் முடியல, இன்னும் டைல்ஸ் போட்டு இந்த கதவு அதெல்லாம் ஒன்றும் இது பண்ணாமல் இருக்காங்க. அதெல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறமா நான் எங்கள் வீட்டுக்கு போயிட்டு அங்கே எப்படி வீடு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடு சுற்றி காமிச்சு எல்லாமே நான் வீடியோ கண்டிப்பாக போடுறேன். இதோ நான் என் பொண்ணு கேக் ஊட்டுறல, அதே இதை நான் நல்லா பார்த்துக்கோங்க. கிண்டல் பண்ணக்கூடாது, நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், கிண்டல் பண்ணாதீங்க. என்னோடய வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதுக்கப்புறம் போடுற வீடியோ எல்லாருமே எல்லா வீடியோவுமே நல்லாயிருக்கும், பாருங்கள். பாய்.